Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் தம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தம் உரைத்தபடி சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த காலத்தில் அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். யோசித்து பாருங்க, ஆண்டவர் முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, தரிசனமா ஆபிரகாமுக்கு சொல்லிட்டாங்க, உனக்கு நான் குழந்தையை தருவேன், வானத்து நட்சத்திரங்களை பாரு, ஆஹ் எவ்வளோ இருக்கோ அது போல உன் சந்ததி இருக்கும், ஆற்றின் மணலை பார்க்காக்கா, எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில செயல்படுகிறதுக்கு கொஞ்சம் காலம் இருந்துச்சு. ஏன்னா ஆண்டவர் குறித்த காலத்தில், அந்த குறித்த அப்படின்ற காலத்தை நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அந்த குறித்த காலத்துல தான் அந்த தரிசனம் நிறைவேற்ற நிறைவேறப்பட்டது. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கலாம். உன் வாழ்க்கையில நான் இப்படி நடத்துவேன், உன்னை நான் இப்படி ஆசீர்வதிப்பேன், உன்னை இப்படி உயர்த்துவேன், அது நடைபெறாமல் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் குறித்த காலத்தில் உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்க பொறுமையோடு காத்திருங்க, கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஒரு அருமையான பாடல் உண்டு, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே. அப்பா, உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களுக்கு குறித்ததை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் குறித்த காலத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தீங்க. எங்க வாழ்க்கையிலும் குறித்த காலத்துல எங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் நீங்க தரேன்னு இருக்கீங்களோ அதை கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.